அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 12ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து கலப்பெண்கிற தலைப்பிலேருந்து JEE 2019 கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இந்த வினா நம்ம கலப்பெண் சாப்டரில் Euler form of complex number, அதாவது ஒரு கலப்பெண்ணின் ஆயிலர் வடிவத்தை பயன்படுத்தி நாம் இந்த கணக்கை செய்ய போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போவோம். Z is equal to I plus √3 by 2 whole power 5 plus minus I plus √3 by 2 whole power 5 என்க ஒரு கலப்பெண் கொடுத்துருக்காங்க. R of Z அப்படின்னா என்னன்னா மெய்ப்பகுதி, இசட்டின் மெய்ப்பகுதி. இதை வந்து இசட்டின் மெய்ப்பகுதின்னு சொல்லுவோம். இசட்டின் மெய்ப்பகுதி மற்றும் I of Z அதாவது இசட்டின் கற்பனை பகுதி, அதுதான் கொடுத்துருக்காங்க. இசட்டின் மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதி எனில் option A I of Z equal to 0, option B R of Z greater than 0 and I of Z greater than 0, option C R of Z less than 0 and I of Z greater than 0, option D R of Z is equal to minus C. இது 2019 கேட்கப்பட்ட வினா. இந்த வினாவுக்கு நம்ம முதல்ல இந்த கொடுத்திருக்க கலப்பெண்ணினுடைய துருவ வடிவம் தெரிஞ்சிருக்கணும். ஆயிலர் வடிவம், துருவ வடிவம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம டிமார்கன் விதியை பயன்படுத்தணும். இது தெரிஞ்சா இந்த வினாவுக்குள்ள நாம போகலாம். அப்ப ஒரு கலப்பெண்ணின் துருவ வடிவம், கலப்பெண்ணின் துருவ வடிவம்ங்கிறது என்னன்னா ஒரு கலப்பெண் z is equal to x plus iy. இந்த கலப்பெண்ணை இதனுடைய மட்டு மதிப்பும் cos theta plus I sin theta, இதுதான் அதனுடைய துருவ வடிவம். சுருக்கமாக எப்படி சொல்லலாம்னா P of r comma theta, ஆறுங்கிறது அதனுடைய மட்டு மதிப்பு, தீட்டாங்கிறது அதனுடைய கோண அளவு. இதுதான் அதனுடைய போலார் ஃபார்ம். இந்த கலப்பெண்ணை இந்த மெத்தடுக்கு நம்ம கொண்டு வர பார்க்கணும். இப்போ கணக்கு இந்த அமைப்பில் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கணக்கு I plus √3 by 2. நம்மளுடைய கணக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இதை மாற்றி எழுதிக்கணும். மெய்ப்பகுதி எவ்வளோன்னா √3 by 2, கற்பனை பகுதி என்னன்னா ப்ளஸ் I 1/2ன்னு மாற்றிக்கணும். நம்ம இந்த கணக்கு இந்த மாதிரி அமைப்பில் மாற்றிக்கணும். ஹோல் பவர் 5. இப்போ இதனுடைய துருவ வடிவம் என்னன்னு பார்க்கணும். இதுக்கு மட்டு மதிப்பு ஆர் எவ்வளோன்னா 1. எப்படின்னா Modulus of √3 by 2 plus I 1 by 2 இதனுடைய மட்டு மதிப்பு ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி ஸ்கொயர். அப்போ இதை ஸ்கொயர் பண்ணோம்னா 3 டிவைடட் பை 4. ஏன்னா இங்கே ரூட் இருக்குது, அதை வர்க்கப்படுத்தும் போது வர்க்க மூலமும் வர்க்கமும் கேன்சல் ஆகிடும். ப்ளஸ் கற்பனை பகுதி 1 பை 2, அதை வர்க்கப்படுத்தினோம்னா 1 கீழ் 4. அப்போ which is equal to இது ஒரு முக்கால், இது ஒரு கால், ஸோ 1. ரூட் 1ஓட வேல்யூ வந்து 1. அப்போ இந்த கலப்பெண்ணினுடைய மட்டு மதிப்பு, அதாவது ஆர் வேல்யூ எவ்வளோன்னா 1. R is equal to 1. அப்போ இதனுடைய கோணம் தீட்டா தெரிஞ்சிருக்கணும். தீட்டாங்கிறது √3 by 2 R cos theta plus I sin theta. R வந்து 1. அப்போ √3 பை 2ல் காஸ்ல நமக்கு எந்த இடத்துல வருது? காஸ் 30 பாகை, அதாவது cos of pi by 6 plus I sin, இந்த 1 பை 2 பார்த்தீங்கன்னா பை பை 6. இப்போ இந்த இடத்துல கோணம் என்ன வருது? Pi by 6. இப்போ இது தெரிஞ்சால் நம்ம இந்த மெத்தடுக்குள்ளே நம்ம போகலாம். இந்த இடத்துல இப்போ நான் டிமார்கன் விதியை அப்ளை பண்ண போகிறேன். அப்போ காஸ் ஆஃப் கோணத்தோட வந்து மல்டிப்ளை பண்ண போகிறேன். 5 pi by 6 plus I sin 5 pi by 6. இப்போ இந்த இடத்துல √3 by 2 plus I 1 by 2 whole power 5ஓட value cos 5 pi by 6 plus I sin 5 pi by 6. Cos 5 pi by 6 plus I sin 5 pi by 6. இப்போ இதே போல் ப்ளஸ் இதனுடைய மதிப்பு எவ்வளோன்னா cos 5 pi by 6 minus I அப்படின்னா இதனுடைய எதிர்கலப்பெண். அப்போ இணை எண் minus I sin 5 pi by 6. இப்போ என்ன ஆகும்னா கற்பனை பகுதிகள் கேன்சல் ஆகுது. கற்பனை பகுதிகள் கேன்சல் ஆச்சுன்னா அப்போ மீதி 2 time cos 5 pi by 6.
which is equal to 2 time cos of 5 pi by 6 எப்படி எழுதலாம்னா pi minus pi by 6. இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் போகிறோம். பாருங்க, 6 பை மைனஸ் 1 பை, மீதி எவ்வளோ இருக்கு? 5 pi by 6. அப்போ cos of 180 minus அப்படிங்கும்போது இது எந்த கால் பகுதியில் அமையுதுன்னா இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் இதில் எல்லாம் பாசிட்டிவ் ஆல், இதில் சைன் மட்டும்தான் பாசிட்டிவ். அப்போ இரண்டாம் கால் பகுதியில் என்ன ஆகுதுன்னா காஸ் வந்து நெகட்டிவ், அதனால் -2 cos pi by 6. இது பை பை 6னுடைய வேல்யூ வந்து 30. அப்போ -2 cos 30 பாகை, 30 பாகையோட வேல்யூ என்னன்னா √3 by 2. இப்போ 2 2 cancel, so -√3. இந்த இசட்டுங்கிறது ஒரு கலப்பெண், அதனால் இதுக்கு கற்பனை பகுதி அப்போ என்ன ஆகும்னா ப்ளஸ் I0ன்னு வரும். இது ஒரு செவ்வக வடிவம். இது கொடுத்துருக்க கலப்பெண், இந்த கலப்பெண் ரெண்டினுடைய கூடுதல் வந்து -√3 ப்ளஸ் I0 அப்படிங்கிறது இதனுடைய விடை. இப்போ அவங்க கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆர் ஆஃப் இசட் மற்றும் ஐ ஆஃப் இசட் என்பது மெய்ப்பகுதி மற்றும் கற்பனை பகுதியை குறிக்குதுன்னு சொல்லிட்டான். அப்ப இந்த பார்ட்டை வந்து நம்ம ஆர் ஆஃப் இசட்னு சொல்றோம். இந்த பார்ட்டை நம்ம என்ன சொல்றோம்னா ஐ ஆஃப் இசட்னு சொல்றோம். சரி, இப்போ ஆப்ஷன்ல போய் செக் பண்ண போறோம். I of z equal to 0, I of z is equal to 0 இங்க கரெக்டா இருக்கு. அப்ப இதை டிக் பண்ணிப்போம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆப்ஷன் கரெக்டா இல்லை. இப்போ greater than R of z greater than 0ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா R of z less than 0ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதையும் சூஸ் பண்ண முடியாது. அதுபோல் டியும் நம்ம சூஸ் பண்ண முடியாது, ஏன்னா இங்கே சின்னு ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க, அதனால சூஸ் பண்ண முடியாது. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா I of z equal to 0. I of z equal to, அதாவது ஒரு இந்த கலப்பெண் இசட்டினுடைய கற்பனை பகுதி 0 தான் அப்படிங்கிறத உறுதிபட சொல்றது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அதனால சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ. அப்ப சரியான விடை option A, I of z is equal to 0 என்பது சரியான விடை. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.